ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு மேலே தாங்க vlog start பண்ணேன். நாலு மணிக்கெலாம் எழுந்துட்டேன். எழுந்து பாத்ரூம் க்ளீனிங் ஒர்க் இருந்தது, வீடு துடைக்கிற வேலை இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு சரி ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து பூரி மட்டும்தான் மார்னிங் டிஃபனுக்கு. ஏன்னா இன்றைக்கி கஸ்டமர்ஸ்க்கு வந்து, அதாவது பிஸ்னஸ்க்கு லீவ் விட்டுட்டாங்க. இன்றைக்கி இன்றைக்கி மந்த் எண்டுங்கிறனால கொஞ்சம் ஃபுட் ஆர்டர் கம்மியாக தான் இருக்கும். மாவும் ஃப்ரைடேவே ஓரளவுக்கு எல்லோரும் வாங்கிட்டாங்க. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துக்கலாமேன்னு சொல்லி லீவ் விட்டேன். ஆனால் பேருக்கு தாங்க ரெஸ்ட்டு, ரெஸ்ட்டே இல்லை. ஒரு டம்ளர் காஃபியை போட்டு குடிச்சிட்டு பூரி போடுற வேலைக்கு வந்துட்டேன். பூரிக்கு வந்து நான் masala செய்யும்போது பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றுவேன். ஒரு சில பேர் கடலை மாவு அரைச்சி ஊற்றுவாங்கல்ல, நான் பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றுவேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் டிஃபனுக்கும் பூரி தான், லஞ்ச் பாக்ஸ்க்கும் பூரி தான். சனிக்கிழமை அன்றைக்கி மட்டும் பசங்க ஸ்கூலில் வந்து என்ன லஞ்ச் வேணாலும் கொடுத்து விட்டுக்கலாம். மற்ற நாளாக ரசம், மற்ற நாள்லாம் சாரி சாதம் தான் கொடுத்து விடணும். லஞ்ச் சனிக்கிழமை அன்றைக்கி மட்டும் நம்ம இஷ்டங்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக போச்சு. பசங்களை ஸ்கூல் அனுப்பிட்டு நானும் மார்னிங் டிஃபன் வேலையை நாங்களும் முடிச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவிட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது வந்து பத்ரகாளி அம்மன் கோவிலுங்க. அங்கே வந்து அம்மனை வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்க, அலங்காரமும் சூப்பராக இருக்கும். கோவில் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அங்கே வந்து அமாவாசை பூஜை வந்து நல்லா கிராண்டாக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே மணி ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி லஞ்ச் வேறு செஞ்சு வைக்காமல் போயிருந்தேன். அரிசி வேணால் தண்ணியில் போட்டு போயிருந்தேன். வந்தோடனே சாப்பாட்டை மட்டும் வச்சு விட்டுட்டு டக்கு டக்குன்னு சொரக்காய் அரிஞ்சு குழம்பு வச்சுட்டேன். பொரியலுக்கு வந்து பீட்ரூட் பொரியல் செஞ்சுருந்தேன். சொரக்காய் குழம்புக்கெல்லாம் பீட்ரூட் பொரியல் செய்யும்போது பீட்ரூட் கட் பண்ணி போட்டு செய்வேன். கூட கொஞ்சம் சாம்பார் தூள் ஆட் பண்ணுவேன். எப்பவும் செய்கிற மாதிரி தான் கொஞ்சம் சாம்பார் தூள் ஆட் பண்ணி செஞ்சால் சூப்பராக இருக்கும். இந்த டிப் வந்து எனக்கு அண்ணி தான் சொல்லி கொடுத்தாங்க. பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்சுக்கு வந்து பசங்க இந்த மூணு மணிக்கெலாம் வந்துடுவாங்க சனிக்கிழமை அன்றைக்கி மட்டும். சரி அவங்க வந்ததுக்கப்புறம் சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி நாலு பேரும் சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு திருப்பியும் துணி காய போடுற வேலைக்கு வந்துட்டேன். துணி காய போடுற வேலை வந்து நார்மலாக என் ஹஸ்பண்ட் தான் செய்வாங்க ரெகுலராக. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு உள் சைட் போடணும், மழை வர மாதிரி இருக்குன்னு சொல்கிறதுனால அந்த வேலைக்கு நான் வந்தேன். துணி காய போட்டுட்டு ஈவினிங் வந்து ஒரு டம்ளர் டீ போட்டு குடிச்சிட்டு மற்ற வேலையை செய்யலாமேன்னு சொல்லிட்டு டீ போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி மாமா சீக்கிரமாக ஊர்லேருந்து வந்துட்டாங்க. இன்றைக்கி அத்தை அம்மா ரெண்டு பேருமே கொஞ்சம் திங்ஸ் நிறையா கொடுத்து விட்டுருந்தாங்க. அதில் எடுத்து வைக்கிற வேலை இருந்தது. சரி மாமாவுக்கும் ஒரு டம்ளர் காஃபியை போட்டு கொடுத்துட்டு திங்ஸ்லாம் எடுத்து வைக்கிற வேலைக்கு வந்துட்டேன். என்னென்ன திங்ஸ் கொடுத்து விட்டுருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். அன்றைக்கி அத்தைகிட்ட வந்து புதினா நாற்று கேட்டிருந்தேன், வல்லார நாற்றும் கேட்டிருந்தேன். அத்தை வந்து நீ அதுக்கு வல்லார நாற்று நடுறதுக்கு தொட்டியெலாம் அரேஞ்ச் பண்ணி இன்றைக்கி புதினா நாற்று மட்டும் கொடுத்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. வீட்டுக்கு வாங்கின ஹோமகுண்டம் இருந்தது. அதில் வந்து மண் போட்டு நானும் இல்லைன்னு புதினா நாற்று நட்டு வச்சுட்டோம். எனக்கும் கார்டனிங் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இப்போ தான் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வச்சிட்ருக்கேன். கருவேப்பிலை நாற்று, மணி பிளான்ட்டு, அப்புறம் சும்மா இடம் மட்டும் கொஞ்சம் முன்னாடி மண் போட்ட இடம் இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் டேபிள் ரோஸும் மணி பிளான்ட்டு வச்சு விட்டுருக்கேன். செம்பருத்தி குச்சி வச்சு விட்டுருக்கேன்.
இனிமேல் தான் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நட்டு வைக்கணும். அடுத்த வாரம் அத்தை வல்லர நாற்று கொடுத்து விட்டுருவாங்க. புதினாலாம் நட்டு வச்சுட்டு ஈவினிங் வந்து துணி மடிக்காமல் வச்சுருந்தாங்க ரெண்டு மூணு நாளாக. சரி இன்றைக்கி துணி மடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு இளனுக்கு வாங்கின பாவக்காய் சிப்ஸ் இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டுக்கிட்டே டிவியை பார்த்துக்கிட்டே துணி மடிக்கிற வேலைக்கு வந்தாச்சுங்க. என்னோடய சனிக்கிழமை இப்படி தாங்க இருந்தது. ரெஸ்ட்டு தான், பட் ஆனால் ரெஸ்ட்டே இல்லை, வேலை இருந்துகிட்டே இருந்தது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்டையும் சொல்லுங்கள். பாய்ங்க.